அன்பே அன்பே எல்லாம் அன்பே, உனக்காக வந்தேன் இங்கே, இதாலே போதும்.
அம்மா டாக்டர், என்னால் முடியல. ஒன்றும் இல்லைம்மா, கொஞ்ச நேரம் தான். டெலிவரி ஆனதுக்கப்புறம் எல்லா பெயினும் சரியாயிடும். கொஞ்ச நேரம் இருங்க. அம்மா, இன்னும் பதினஞ்சு நாள் அவளுக்கு டேட் இருக்கு. அதுக்குள்ளேயே இப்படி வலி வந்துருச்சே. என்ன ரொம்ப நேரமாக அழுற சவுண்டு மட்டும் கேட்டுட்டே இருக்கு. பிள்ளைக்கு எப்போ தான் குழந்தை பிறக்குமோ தெரியலையேம்மா. நானும் அதே தாம்மா யோசிச்சுட்டு இருக்கேன். டாக்டர் செக் பண்ணுறேன் செக் பண்ணுறேன்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. வெளியே வந்து யாரும் விவரத்தை எதுவுமே சொல்ல மாட்டேன்றாங்க. வெளியே யாராச்சும் வந்தால் தானே என்ன நடக்குதுன்னு தெரியும். ஆ அம்மா அம்மா, ஓ என் புள்ள அங்கே வலியில துடிக்கிறது பார்த்தா தாங்க முடியலம்மா. இந்த டைம்ல அப்படி தானே இருக்கும் சம்மந்திமா, உங்களுக்கு தெரியாதா? நீங்களே இப்படி மனசு விட்டா எப்படி? அதெல்லாம் புரியுதுமா, என்ன பண்ணுறது? நான் புள்ள பெக்கிறப்ப கூட இந்த வலியெல்லாம் எதுவும் தெரியல. ஆனால் என் புள்ள இப்படி வலியில துடிக்கிறப்ப கேட்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ ஆத்தா, சீக்கிரமாக என் பிள்ளைக்கு நல்லபடியாக குழந்தை பிறந்துடணும். நீ தான் ஆத்தா கூடவே இருக்கணும். அதெல்லாம் எல்லாம் நல்லபடியாக நடக்கும் சம்மந்தி, நீங்கள் எதுக்கும் வருத்தப்படாதீங்க. ஆ அம்மா, டாக்டர் என்னால் முடியல.
அர்ஜுன் என்னடா பிரியா ரொம்ப நேரமா அழுதுட்டே இருக்காடா மச்சான். எனக்கு கேட்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கு. பாவம் ரொம்ப துடிச்சு போறாள். டேய் சந்தோஷ், உனக்கே தெரியும்ல டெலிவரினா அப்படிதானே. கொஞ்ச நேரம் இருடா, டாக்டர்ஸ் வேற இன்னும் யாரும் வெளியே வரல, என்ன உள்ள பார்த்துட்டு இருக்காங்கல்ல, கொஞ்ச நேரம் இரு, சீக்கிரமா டெலிவரி ஆயிடும்னு நினைக்கிறேன். அப்புறம் குழந்தை பிறந்துருச்சுன்னா அவ நார்மல் ஆயிடுவாடா.
ஆ அம்மா.
என்னால முடியலடா அர்ஜுன், அவ அழுறத பார்க்கவே முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு தெரியுமா. இதுக்கு முன்னாடி என் குட்டிமா இப்படி அழுததே இல்லை, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடா. சந்தோஷ் ஒன்றும் இல்லப்பா, கொஞ்ச நேரம் தான் இரு. என்னால முடியல மாமா. ஒன்றும் இல்லப்பா, கொஞ்ச நேரம் தான், குழந்தை பிறந்துருச்சுன்னா எல்லாம் சரியாயிடும், கொஞ்ச நேரம் இரு. ஷோ, அந்த டாக்டர்ஸ்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, என்ன ஏதுன்னு யாராச்சும் வெளியே வந்து சொன்னா தானே தெரியும். அவ பாட்டுக்கு உள்ள அழுதுட்டு இருக்கா, அழுற சவுண்ட் மட்டும் தான் கேக்குது, யாருமே வெளியே கூட வர மாட்டேன்றாங்க. என்ன நடக்குதோ தெரியலையே மாமா. சந்தோஷ் நீ கொஞ்சம் பொறுமையா இருடா, இப்ப அவசரத்துல இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்க. ஒன்னும் இல்ல இரு, கொஞ்சம் பொறுமையா இரு, டாக்டர்ஸ் வந்து அவளை பார்த்துட்டு தானே இருப்பாங்க, கொஞ்சம் இரு. ஆமாடா மாமா சொல்ற மாதிரி எல்லாம் நல்லதா தான் நடக்கும், கொஞ்சம் பொறுமையா இரு பாப்போம்.
ஷோ, யாரும் ஃபோன் எடுக்க மாட்டேன்றாங்களே, அங்கே என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியல. பிரியாக்கு குழந்தை பிறந்திருக்குமா? இங்கேருந்து போகிறப்பே நிறைய அழுதுட்டு தான் போனாங்க. கடவுளே, பிரியாக்கு நல்லபடியாக குழந்தை பிறந்துடணும். முருகா, நீ தான்ப்பா துணையாக இருக்கணும். பிரியாக்கு கூடவே இருங்க, நல்லபடியாக குழந்தைய பெற்று கொடுத்துருங்க முருகா. அனு, சொல்லுங்க அண்ணி. என்னம்மா, ஹாஸ்பிட்டல்லேருந்து ஏதாச்சும் ஃபோன் பண்ணாங்களா? இல்லை அண்ணி, நான் ஃபோன் பண்ணாலும் யாரும் எடுக்க மாட்டேன்றாங்க அண்ணி. என்னன்னே எனக்கு ஒன்றும் புரியல. நானும் ஃபோன் பண்ணிட்டு தான் இருக்கேன். அர்ஜுன் கூட ஃபோன் எடுக்க மாட்டேன்றாரு அண்ணி. என்னன்னு தெரியல அண்ணி.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, குழந்தை பிறக்குதுன்னா இப்படி தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை இரு. சரி, குழந்தை பிறந்தோடனே அவங்களே அந்த சந்தோஷமான விஷயத்துக்கு நமக்கு சொல்கிறதுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க. நீ எவ்வளோ நேரமாக இப்படியே உட்காந்துட்டு இருக்க? காலையில் சாப்பிட்டது இப்போ பாரு மணி மூணு ஆகுது, இன்னும் எதுவுமே சாப்பிடாம இருந்தா எப்படிம்மா? இரு, நான் உனக்கு போய் ஏதாச்சும் கொண்டு வரேன், சாப்பிடு. இல்லை அண்ணி, எனக்கு எதுவுமே வேண்டாம், ப்ளீஸ் அண்ணி. எனக்கு பிரியா எப்படி இருக்காங்கன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் எனக்கு சாப்பாடே இறங்கும். அவர் ஃபோன் பண்ணுவார், அதுக்கப்புறம் நான் சாப்பிட்றேன் அண்ணி. ஷோ, என்னம்மா பொண்ணு நீ, உன் வயிற்றுலையும் பாப்பா இருக்குமா, ஏம்மா இப்படி பண்ணிட்டு இருக்க? சரி இரு, சாப்பிட்லன்னா பரவாயில்ல, நான் போய் ஜூஸ் ஆச்சும் போட்டு கொண்டு வரேன், கண்டிப்பாக குடிச்சு தான் ஆகணும். அண்ணி. அனு, உன் உடம்பையும் பார்க்கணும், புரியுதா? அங்கே குழந்தை பிறந்துரும், அடுத்து உன் வயிற்றுல குழந்தை இருக்கு, அது ஞாபகம் வச்சுக்கோ. உனக்காக சாப்பிட்லனாலும் உன் குழந்தைக்காக நீ சாப்பிட்டு தான் ஆகணும். இரு, நான் வரேன். ஷோ, என் மனசு வேற அமைதியாகவே இருக்க மாட்டேங்குது. முருகா முருகா, நீ தான்ப்பா துணையாக இருக்கணும்.
டாக்டர், பிரியாக்கு எப்படி இருக்கு டாக்டர்? என்னாச்சு டாக்டர்? அவ இன்னும் அழுதுட்டே இருக்கா, என்னதான் நடக்குது?
அம்மா. சார், எனக்கு புரியுது, பட் அவங்களுக்கு இன்னும் டெலிவரி ஆகலை. ஏன்னா அவங்களுக்கு பெயின் வந்துருச்சு தான், இல்லைன்னு சொல்லலை. பட் குழந்தையோட தலை இன்னும் திரும்பவே இல்லை.
என்ன டாக்டர் சொல்றீங்க?
ஆமாம் சார், என்னென்னா நாங்களும் ரொம்ப நேரமாக நார்மல் டெலிவரிக்கு தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் குழந்தையோட தலை இன்னும் திரும்பவே இல்லை. குழந்தையோட தலை திரும்பி கரெக்டான பொசிஷனில் இருந்தால் தான் சார் நார்மல் டெலிவரி கண்டிப்பாக பாசிபிள். பட் அவங்களுக்கு பெயின் வந்துருச்சு, ஆனால் அவங்களுக்கு தலை திரும்பவே இல்லை. அதனால் நெக்ஸ்ட்டு சிசரினுக்கு தான் ஸ்டெப் எடுத்து வைக்கணும்.
மேம், ஆனா நீங்க முன்னாடியே வந்து நார்மல் டெலிவரியே பாசிபிள் தான், சீக்கிரமா நார்மல் டெலிவரி ஆயிடும் தானே சொல்லிட்டு போனீங்க.
ஆமாம் சார், நாங்கள் குழந்தையோட தலை திரும்பிடும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் குழந்தையோட தலை இன்னும் திரும்பலை சார். உங்கள் ஒய்ஃபால் வலி தாங்க முடியல, ரொம்ப பெயின் அதிகமாக இருக்குது அவங்களுக்கு, கரெக்டான வலியும் வந்துருச்சு. அதனால் இதுக்கு மேலே நம்ம டிலே பண்ண வேண்டாம் சார். இதுக்கு மேலே டிலே பண்ணால் கண்டிப்பாக வேறு ஏதாச்சும் ஆகிடும். அதனால தான் சொல்கிறேன், நம்ம சிசரின் பண்ணிடலாம் சார்.
என்ன டாக்டர் ஏதேதோ சொல்லி இப்படி பயப்படுத்துறீங்களே டாக்டர்.
சார், உங்களெல்லாம் பயப்படுத்தணுன்றதுக்காக நான் இந்த மாதிரி சொல்லலை, அதுதான் சார் உண்மை. அதனால் சீக்கிரமாக இப்போ நர்ஸ் வருவாங்க, அந்த கன்சர்ன் ஃபார்மில் மட்டும் கொஞ்சம் சைன் பண்ணிவிடுங்க சரிங்களா? அப்போ தான் நாங்கள் ஆப்ரேஷன் பண்ண முடியும். நாங்கள் போய் அதுக்கான வேலையை ஸ்டார்ட் பண்ணுறோம் சார். இன்னும் டிலே பண்ண வேண்டாம் சார். அப்புறம் டிலே பண்ண டிலே பண்ண கண்டிப்பாக எங்களுக்கும் ஏதாச்சும் ஒரு உயிரை காப்பாற்ற மட்டும்தான் சார் முடியும். அதனால தான் சொல்லிகிட்ருக்கேன்.
டாக்டர், நீங்க அந்த மாதிரிலாம் எதுவும் சொல்லக்கூடாது. என் பிரியாக்கு எதுவும் ஆகக்கூடாது, அவ நல்லா இருக்கணும். உடனே கொடுங்க, நான் சைன் பண்றேன். சீக்கிரமா போய் ஆப்ரேஷனுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணுங்க டாக்டர், சீக்கிரம்.
ஓகே சார், இப்போ நர்ஸ் உங்களுக்கு ஃபார்ம் கொண்டு வருவாங்க, அதில் சைன் பண்ணி கொடுத்துருங்க சரிங்களா? நான் போயிட்டு ஆப்ரேஷனுக்கான ப்ரொசீஜர்ஸை ஸ்டார்ட் பண்ணுறேன்.
Okay doctor. Santhosh, அழாதடா, ஒன்றும் ஆகாது. அதான் டாக்டர் ஆப்ரேஷன் பண்ணா எதுவும் ஆகாதுன்னு சொல்லிட்டாங்கல்ல, உடனே ஆப்ரேஷன் ஆரம்பிச்சிருவாங்கடா. நல்லபடியா பிரியா குழந்தை பெத்தெடுப்பா, நீ எதுக்கும் கவலைப்படாத சந்தோஷ்.
டேய், பிரியாக்கு மட்டும் ஏதாச்சும்னா என்னால் தாங்கிக்கவே முடியாது அர்ஜுன். உனக்கு தெரியும்ல பிரியா எனக்கு எவ்வளோ முக்கியம்னு. ரொம்ப கஷ்டமா இருக்குடா, பயமா இருக்கு. ஒன்றும் இல்லை சந்தோஷ், பயப்படாத. கண்டிப்பா நல்லபடியா குழந்தைய பெற்றுருவாங்க, புரியுதா? நீ என்ன சொன்னாலும் என்னால முடியலடா அர்ஜுன். சந்தோஷ், சொன்னா கேளுப்பா. சந்தோஷ். அண்ணா. இங்க பாருப்பா சந்தோஷ், பிரியா குட்டிக்கு ஒன்னும் ஆகாது. நீ வேணா பார்த்துட்டே இரு, நல்லபடியா குழந்தை பெத்து நம்ம கையில கொடுப்பா, புரியுதா? நீ எதுக்கும் கவலைப்படாதப்பா. அந்த ஃபார்ம்ல மட்டும் சைன் பண்ணி கொடுத்துரு, சீக்கிரமா ஆபரேஷன் பண்ணி குழந்தை எடுத்துருவாங்க. அதனால நீ கவலைப்படாதப்பா. சரிங்கண்ணா.
என்னக்கா கடைசியில் ஆப்ரேஷன்னு சொல்லிட்டாங்க? ஆமாம்மா, எனக்கும் அதுதான் புரியவே இல்லை. ஆனால் டாக்டர்ஸ் மட்டும் என்ன பண்ணுவாங்க? அவங்களும் எவ்வளவோ ட்ரை பண்ணியிருக்காங்களே, ஆனால் தலை திரும்பவே இல்லை. அப்போது அப்படியே விட முடியாதுல்ல. கண்டிப்பாக ஆப்ரேஷன் பண்ணாதான் பிள்ளைய நல்லபடியாக எடுக்க முடியும்னா கண்டிப்பாக ஆப்ரேஷன் பண்ணுறதுல தப்பு இல்லை. நல்லபடியாக பிரியாவும் குழந்தையும் இருந்தாங்கன்னா அதுவே போதும். ராதிகா, நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே இருங்கம்மா. பக்கத்தில் முருகன் கோவில் இருக்குல்ல, நான் போயிட்டு வரேம்மா. என்ன நீ தனியாக? இல்லைம்மா, பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே கூடவே இருங்க சரியா? ஆப்ரேஷன் வேறு பண்ண போகிறாங்களா, நீங்கள் கூடவே இருங்க. ம், நான் போயிட்டு கோவிலில் சாமி கும்பிட்டுட்டு வந்துடுறேன். அதுக்குள்ளே குழந்த பிறந்துருச்சுன்னா எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லுங்கள் சரியாம்மா? சரிங்க, நீ பத்திரமா போயிட்டு வாங்க. சரிம்மா, நான் பார்த்துக்கிறேன்.
கண்ணில் ஒரு துளி நீர் மெல்ல கழன்று விழுவது, விண்ணில் ஒரு விண்மீன் சற்று விசும்பி அழுவது, உள்ளங்கை கடந்து எங்கோ அழுகிய நிமிடங்களை மெல்ல சிறை செய்யவே காதல் மீண்டும் பதிவு செய்தே. வாழ்ந்த வாழ்வெனக்கும் வாழும் நாட்களுக்கும் பொருளே நீதான் உயிரே வாழ்.
கார்த்திக் தம்பி. ஆ சொல்லுங்க மச்சான். என் கூட கொஞ்சம் வாங்கப்பா. ஆ வரேன், வாங்க போலாம். எங்க? ஆப்ரேஷன்னா கொஞ்சம் பணம்லாம் கட்டணும் இல்லப்பா, நம்ம பேங்க்ல போய் எடுத்துட்டு வரலாம். எனக்கு இந்த கார்டுலலாம் எடுக்க தெரியாது, நீங்க கூட வந்தீங்கன்னா. ஆ சரிங்க, வாங்க போலாம். இல்லைண்ணா பரவாயில்ல, என்கிட்ட காசு இருக்கு. டேய் சும்மா இருடா, நம்ம பிரியா சரியா, நான் எல்லாம் பாத்துக்கிறேன், நீ இங்கே இரு. வாங்கப்பா போலாம். அர்ஜுன், நான் அவர் கூட போயிட்டு வரேன், நீங்க பாத்துக்கோ, சந்தோஷ பாத்துக்கோ சரியா? சரிங்க மாமா. டேய் சந்தோஷ், அதான் ஆப்ரேஷன் போயிட்டு இருக்குல்ல, கவலைப்படாதடா, அழாதடா. உன்னால இப்படி பார்க்கவே முடியல சந்தோஷ். ஒன்றும் ஆகாது பிரியாக்கு. இங்க பாரு, ஆப்ரேஷன் தான் நடந்துட்டு இருக்குல்ல. இல்லடா அர்ஜுன், உனக்கு தெரியாது பிரியாக்கு எவ்வளோ ஆசைகள் இருக்குன்னு உனக்கு தெரியுமா? அதுவும் குழந்தை ஆப்ரேஷன்லாம் பண்ணக்கூடாது, நார்மல் டெலிவரியில தான் பெற்றுக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டா. ஆனா பாத்தியா, அவளுக்கு ஆப்ரேஷன் பண்ற மாதிரி ஆயிடுச்சு. என்னடா பண்றது? இங்க பாரு சந்தோஷ், பிரியாக்கு எந்த காம்ப்ளிகேஷன்ஸுமே இல்லை, கரெக்டா நார்மலாக தானே இருந்தாங்க. அதனால இந்த டெலிவரியும் அவங்களுக்கு காம்ப்ளிகேஷனாலாம் இருக்காது. நீ கவலைப்படாத சந்தோஷ். அதான் ஆப்ரேஷன் நடந்துட்டு இருக்குல்ல, ஒன்றும் ஆகாதுடா. இன்னும் பாரு, கொஞ்ச நேரத்தில் குழந்தை பிறந்துருச்சுன்னு வந்து டாக்டர் சொல்லுவாங்க, சரியா? நீ எதுக்கும் கவலைப்படாதப்பா.
நாமளும் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிகிட்டே இருக்கோம். மாமாக்கு ஃபோன் பண்ணியே கேட்டுடலாமா? அங்கே என்ன நடக்குதுன்னு ஒன்றுமே சொல்ல மாட்டேன்றாங்க. ஃபோன் பண்ணியாச்சும் ஏதாச்சும் என்கிட்ட சொல்லலாம்ல. இங்கே நான் உட்காந்துக்கிட்டு கொஞ்சம் கூட ரிலாக்ஸாக இல்லாமல் இருந்துட்டுருக்கேன். ஹாஸ்பிட்டல் வரேன்னு சொன்னாலும் விட்டுட்டே போயிட்டாங்க. ஸோ ஃபோன் பண்ணி கேட்குறது தான் கரெக்டு. இதுக்கு மேலேயும் என்னால் வெயிட் பண்ண முடியாது.
டேய் எங்கடா போயிருந்த? அண்ணா கூப்பிட்டாருன்னு போன, எதுக்கு கூப்பிட்டாரு? என்னை ஏன்டா தனியா விட்டுட்டு போற? இல்லடா சந்தோஷ், ஹாஸ்பிட்டல் பில் கட்டணும்ல, அதுதான் எப்படி கட்டுறதுன்னு அண்ணாக்கு தெரியல. மாமாக்கு ஏதோ கால் வந்திருக்குன்னு வெளியே நின்று பேசிட்டு இருக்காரு, அதனால என்ன ஃபோன் பண்ணி கூப்பிட்டாரு. அதான் போய் பில்லாம் கட்டிட்டு வந்தேன். ஒன்றும் இல்லடா. அப்படியா? எவ்வளோடா வந்திருக்கு? டேய் அது எதுக்கு உனக்கு, அமைதியா இரு, முதல்ல குழந்தை நல்லபடியா பொறக்கட்டும்.
ஓ, ரிங்கு போயிட்டே இருக்கு. எடுக்கிறாரா? ஹலோ,
ஆ சொல்லு அனு.
என்ன மாமா, நானும் எவ்வளோ நேரமாக ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கேன். அங்கே என்ன நடக்குதுன்னு எனக்கு ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி சொல்லணும்ல. என்னதான் ஆச்சு? குழந்தை பிறந்துருச்சா? பிரியா எப்படி இருக்காங்க?
இல்ல அனு, இன்னும் குழந்தை பொறக்கல. பிரியாக்கு கொஞ்சம் காம்ப்ளிகேஷன் என்னன்னா பாப்பாவோட தலை திரும்பலன்றனால ஆப்ரேஷன் தான் பண்ணியாகணும்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. ஸோ உள்ள ஆப்ரேஷன் நடந்துட்டு இருக்குமா.
என்ன என்னங்க சொல்கிறீங்க? ஆப்ரேஷனா?
ம் ஆமா அனு, இங்க பாரு, நீ எதுக்கு இப்போ இவ்வளோ ஷாக் ஆகுற? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்லபடியாக ஆப்ரேஷன் முடிஞ்ச உடனே நானே ஃபோன் பண்றேன். இதையே யோசிச்சுட்டு இருக்காத அனு, சொன்னா கேளு.
என்னங்க நீங்கள் நார்மல் டெலிவரின்னு சொன்னீங்க, இப்போ ஆப்ரேஷன்னு சொல்லிட்டு இதை பற்றிலாம் எதுவும் யோசிக்காமல் என்னால் எப்படி இருக்க முடியும்? சரி, ஒன்றும் இல்லை, நான் சாமிக்கிட்ட நல்லா வேண்டிக்கிறேன். அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நல்லபடியாக பிரியாவுக்கு குழந்தை பிறக்கும். சந்தோஷ் அண்ணாவை தைரியமாக இருக்க சொல்லுங்கள். அவர் எதுவும் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்க போகிறாரு, சரியா? அப்புறம் குழந்தை பிறந்த உடனே எனக்கு உடனே கால் பண்ணி சொல்லுங்கள்.
ம் சரி அனு, நான் சந்தோஷ பாத்துக்கிறேன் சரியா? அவன் எதுவும் ஃபீல்லாம் பண்ணல, அவன் கொஞ்சம் பதட்டமா தானே இருப்பான், அதனால அப்படி இருக்கான். ஒன்றும் இல்லை, பிரியாக்கு குழந்தை பிறந்த உடனே அவன் நார்மல் ஆயிடுவான் சரியா? நீ இதை பத்தி எதுவும் யோசிச்சுட்டு இருக்காத, நான் கண்டிப்பா ஃபோன் பண்ணி சொல்றேன்டி சரியா? வெய். என்னாச்சுடா? ம் அனுதான், அவளுக்கு ஆப்ரேஷன்னு சொன்ன உடனே கொஞ்சம் ஃபீல் ஆயிட்டா, அதான் கொஞ்சம் எமோஷ்னலா பேசிட்டு இருந்தா, வேற ஒன்றும் இல்லை. ஓ சரி சரி.
பாத்தியா ராதிகா, குழந்தை அழுகிற சவுண்டு கேட்குது. அப்போ குழந்தை பிறந்துருச்சுன்னு நினைக்கிறேன் பிரியாக்கு. ஆமா அண்ணி, அதான் எனக்கும் கேட்குது.
கங்க்ராட்ஸ்டா மச்சான், பாரு பிரியாக்கு குழந்தை பிறந்துருச்சுடா, நீ அப்பா ஆயிட்ட. குழந்தை அழுற சவுண்ட் கேக்குதா இல்லையா? டேய் என்ன ஆச்சு, உன்கிட்ட தாண்டா பேசிட்டு இருக்கேன். சந்தோஷ். ம் எல்லாம் தெரியுதுடா. ஆமால, எனக்கு குழந்தை பிறந்துருச்சு. பிரியா பிரியா நல்லா தாண்டா இருப்பா, இரு இப்ப வந்து டாக்டர் சொல்றாங்களா இல்லையான்னு பாரு. அது வரை இப்படிதான் உம்மன்னு இருப்பான், இரு.
டாக்டர் வாங்க டாக்டர், பிரியா எப்படி இருக்கா?
மிஸ்டர் சந்தோஷ், நீங்கள் அப்பா ஆயிட்டீங்க. பிரியா நல்லா இருக்காங்க. உங்களுக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு. இந்தாங்க உங்கள் குழந்தை, வாங்கிக்கோங்க.
செல்லக்குட்டி, ம்ம், பட்டு அப்பா பாருங்க, அப்பா பாருங்க, தூங்குறீங்களா செல்லம்? சித்தப்பா பாருங்க தங்கம். டாக்டர், பிரியா எப்படி இருக்கா? நல்லா இருக்கால? என்ன அவளை போய் பார்க்கலாமா?
இல்லை சார், ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சு போய் பாருங்க. ஏன்னா அவங்க மயக்கத்தில் இருக்காங்க. எப்படியும் இன்னும் டூ ஹவர்ஸ்க்கு மயக்கத்தில் தான் இருப்பாங்க. ஆனால் இன்னும் ஆப்ரேஷன் தேட்டர்லேருந்து ஷிஃப்ட் பண்ணல சார். ஸோ ஆஃப் அன் ஹவர்க்குள்ளே ஷிஃப்ட் பண்ணிவிட்டு நர்ஸ் வந்து உங்களுக்கு சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் போய் உங்கள் ஒய்ஃபை பாருங்கள், சரிங்களா?
Okay doctor, thank you so much doctor, thank you so much.
இதில் thanks சொல்கிறதுக்கு என்ன மிஸ்டர் சந்தோஷ் இருக்குது? சரி, குழந்தைய ரொம்ப நேரமாக நீங்களே வச்சிருக்காதீங்க. சில டெஸ்ட்டெல்லாம் எடுக்க வேண்டியது இருக்குது. இப்போதைக்கு நான் குழந்தைய தூக்கிட்டு போகிறேன். அதுக்கப்புறம் உங்கள் ஒய்ஃபை பாருங்கள். அதுக்குள்ளே குழந்தை உங்ககிட்ட வந்துடும், சரிங்களா?
Okay doctor, thank you. என்னடா ஹாப்பியா? பார்த்தல குழந்தைய எவ்வளவு அழகா கியூட்டா இருக்கா தெரியுமா? அப்படியே பிரியா மாதிரியே இருக்காடா. ஆமாடா அர்ஜுன், எனக்குமே அப்படிதான் தெரிஞ்சது. பார்க்க அப்படியே பிரியா மாதிரியே இருக்கா. அழகா குட்டியா, குட்டி குட்டி கை, குட்டி குட்டி காலு. என்னால இப்ப வரையும் நம்பவே முடியலடா. ம், அப்போ சார் ட்ரீட் கொடுத்துடணும், அப்பா ஆயிட்டீங்கல்ல. அதுக்கு என்னடா மச்சான், கொடுத்துடலாம்.